அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். அஞ்சு ஆறு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அதற்கான காணொலி தான் இது. இந்த தீவனம் அப்படின்றது நான் எப்பயும் சொல்கிற மாதிரி மூன்று வகையான தீவனம் அவசியம். அந்த மூன்று வகையான தீவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம். இந்த மூணு தீவனமும் அஞ்சு வகையான சத்து இருந்தால் மட்டும்தான் உங்கள் மாடு நல்லாயிருக்கும். அந்த அஞ்சு வகையான தீவ சத்து என்ன அப்படின்னு நான் சொல்கிறது, ஒன்று புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, தாதுப்பு, நுண்சத்து. இந்த அஞ்சு சத்தும் நாம் கொடுக்குற தீவனத்தில் இருக்கணும். இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பல சமயங்களில் ஒரு பத்து சத்து மிஸ் ஆகும். அது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நிலத்தில் போகிற நிலத்தில் இருக்கிற சத்தை பொறுத்து தான் அந்த சத்து வந்து அந்த தானியத்துலேயோ அந்த தீவனத்துலேயோ வரும். அப்போ அந்த குறைபாடை நீக்கிறதுக்கு தான் நம்ம தாதுப்பு போடணும் அப்படின்ற அவசியத்தையும் நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் தாதுப்பு வந்து தினசரி முப்பது கிராம் போட்டுட்டு வந்தீங்கன்னா சமச்சீர் தீவனமாக இருக்கும். இப்போ அஞ்சு டு ஆறு லிட்டர் இருக்கிற மாட்டுக்கு நாம் எந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும் அப்படின்னா அடர் தீவனம். எப்பயுமே அடர் தீவனம் எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும். ஆனால் அளவை தான் மாற்றணும். அப்போ அந்த அளவை மாற்றணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்று, நாம் உற்பத்தி பண்ணுற தீவனத்தை கொடுக்கலாம். இல்லை ஏற்கனவே உற்பத்தி பண்ணி ரெடிமேடாக இருக்கிற தீவனத்தையும் கொடுக்கலாம். இப்போ தீபாவளி வந்துச்சு, எல்லாரும் தீபாவளிக்கு சட்டை எடுத்திருப்போம். அந்த சட்டை துணி எடுத்து தைக்கிறதும் ஒரு வழி, தச்ச சட்டையை வாங்கி போட்டுக்கிறது இன்னொரு வழி. அப்போ இந்த குச்சி தீவனம் முறுக்கு தீவனம்ன்றாங்க இல்லையா, அதெல்லாம் ரெடிமேட் ஃபீட். இப்போ அதை நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா அவங்க சொல்கிற அளவு, அது எந்த கம்பெனி தீவனமாக இருந்தாலும் பெரும்பாலும் ஒரு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நானூறு கிராம் வச்சா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் எல்லாமே இருக்குது. இப்போ அதுலேயுமே வந்து பைப்ரோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது வந்து ஆறு லிட்டருக்கு மேலே கறக்கிற மாட்டுக்கு தனி தீவனம். ஸோ அது மாதிரி ரெடிமேடாக வாங்கி போடுறீங்கன்னா அவங்கவுங்க சொல்கிற அளவை நீங்கள் போட்டால் போதும். அப்போ ஆறு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ போடணும்? ரெண்டு புள்ளி நாலு கிலோ. இதுதான் கணக்கு. இது ஈஸியாக போயிடும். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் வாங்குறதுக்கு முடியாது, நானாக தான் தீவனம் வாங்கி போட்டுட்ருக்கேன் அப்படின்னீங்கன்னா ஒரு பத்து கிலோ ஒரு தீவனம் எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்றத நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு ஒரு சாதாரண ஒரு விவசாயி ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு வச்சுருக்கிறவங்க நீங்களே ஒரு தீவனம் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். மூணு முக்கியமான விஷயம். ஒரு பத்து கிலோவுக்கு தீவனம் உற்பத்தி பண்ணுறோன்னா அதில் மூணு கிலோ தானியமாக இருக்கணும். அது எந்த தானியமாக இருந்தாலும் அதில் மூணு கிலோ தான் அடங்கணும். இன்னொரு மூணு கிலோ தவிடு, உமி, பொட்டு, இதோட காம்பினேஷன் ஒரு ஒரு கிலோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இன்னொரு மூணு கிலோ புண்ணாக்கு அவசியமாக இருக்கணும்.
மீதி ஒரு கிலோ இருக்கு இல்லையா, அந்த பத்து கிலோ சொன்னேன், அந்த மீதி ஒரு கிலோ இருக்குல்ல, அந்த ஒரு கிலோவில் நீங்கள் இதர தீவனம், நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா அரிசி கொடுக்கறது, ஹோட்டல் வேஸ்ட் கொடுக்கறது, பீர் வேஸ்ட் கொடுக்கறது, இல்லைன்னா வந்து இந்த மரவள்ளி கிழங்கு மாவோட திப்பி கொடுக்கறது, இது எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இந்த மூன்று காம்பினேஷனும் எப்பயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதை எதையுமே நான் எப்பயும் சொல்கிற மாதிரி மாவாக நைஸாக மாட்டுக்கு கொடுக்காதீங்க. மாவாக நைஸாக கொடுக்காம குருணை நொய் மாதிரி அளவில் அரைச்சி அதை ஊற வச்சு, முடிஞ்சால் சில சில தானியங்கள் வந்து ஊறுறதுக்கு அதிக டைம் எடுக்கும். அப்போ அரைச்சி இடிச்சும் கொடுத்தீங்கன்னா மாடு அதோட ஜீரண முறை வந்து அந்த நொதிப்புத்தன்மைன்றதால அது ஜீரணமாகி உட்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பத்து கிலோ தீவனம் உற்பத்தி பண்ணிட்டீங்க இல்லையா, இந்த பத்து கிலோ தீவனம் உற்பத்தி பண்ணதில் நாலு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு இதில் ரெண்டு கிலோ கொடுத்தீங்கன்னா போதும். கூட தாதுப்பு கலவையும் கொடுத்துட்டு வந்தா அப்போ கூட ஒவ்வொரு லிட்டர், அப்போ நாலு லிட்டர் வரைக்கும் தான் ரெண்டு கிலோ, கூட ஒவ்வொரு லிட்டர் கறக்கும் போது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கால் கிலோ கால் கிலோ கொடுத்துட்டு வரணும். இதுதான் அளவு. இப்படி கொடுத்துட்டு வந்தீங்கனாலே அடர் தீவனத்தை நீங்கள் போதுமான அளவு கொடுத்துடலாம். பசுந்தீவனம் ஒரு மாட்டுக்கு குறைஞ்சது நம்ம கலப்பின பாடுன்னா குறைஞ்சது பத்து கிலோவாவது ஒரு நாளைக்கு கொடுக்கணும். உலர் தீவனம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு நாலு கிலோவாவது கொடுக்கணும். ஸோ இந்த அளவில் இந்த மூன்று தீவனத்தையும் அஞ்சு சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாட்டுடைய திறன் வெளிப்படும், அந்த மாட்டுக்கு நல்ல பால் ரேட்டும் வரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.